இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
Manadhin kural தமிழ் ஆசிரியை ஹேமலதா மற்றும் நாய்க்கு சக்கர நாற்காலியை வடிவமைத்த காயத்ரி. மனதின் குரலின் இந்த பதிப்பில் கோயம்புத்தூரை சேர்ந்த இளம்பெண் காயத்ரி நடக்க முடியாத ஒரு நாய்க்கு சக்கர நாற்காலியை வடிவமைத்ததற்காக பாராட்டினார் பாரத பிரதமர். அவளுடைய அந்த அன்பு ஊக்கமளிக்கிறது என்று கூறினார். ஒரு நபர் அனைத்து உயிர்களிடமும் இரக்கம் கொண்டு அன்பு செலுத்தினால்தான் இது போன்ற ஒரு அற்புதம் நிகழும் என்று அவர் மேலும் கூறினார். அதே உரையில் தமிழ்நாட்டை சேர்ந்த NK. Hemalatha என்ற ஆசிரியை பற்றியும் பாரத பிரதமர் தெரிவித்தார். ஹேமலதா விழுப்புரத்தில் உள்ள பள்ளியில் தமிழ் கற்பிக்கிறார். கோவிட்-19 தொற்று நோயால் அவர் கற்பித்தல் பணியில் தடைகளை உருவாக்க முடியாது என்று பாரத பிரதமர் கூறினார். ஹேமலதா தான் கற்பிக்கும் பாடத்தின் 53 அத்தியாயங்களையும் பதிவு செய்து அனிமேஷன் வீடியோக்களை உருவாக்கி அவற்றை ஒரு பென் டிரைவில் வைத்து தனது மாணவர்களுக்கு விநியோகித்தது மட்டுமல்லாமல் அவர் தனது மாணவர்களுக்கு தொலைபேசி வாயிலாகவும் கற்பித்தார். இதனால் மாணவர்களுக்கு படிப்பு மிகவும் சுவாரஸ்யமாக மாறியது மற்றும் அவர்கள் அந்த பாடத்திட்டத்தை முழுமையாக அனுபவிக்கவும் முடிந்தது என்று கூறினார் பாரத பிரதமர். ஹேமலதா டீச்சருடன் அண்ணாமலை மாநில தலைவர் அவருடைய உரையாடலும் நடைபெற்றது.